வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நான் வந்திருக்கேன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, என் வீட்டு தேயிலை தோட்டத்துக்கு. பாருங்கள், தான் தேயிலை தோட்டம் என் வீட்டு. நான் தேயிலை தோட்டம் என் வீட்டு. எல்லாம் மஞ்சளாக இருக்குது பாருங்கள். உரம் இல்லை, உரம் இல்லை, மரம் உடஞ்சி விழுந்து கிடக்கு. இதாங்க என் வீட்டு தேயிலை தோட்டம் பாருங்கள் நண்பர்களே. வீடியோ 2.5 வருஷம் போட்டிருக்கேன். 2.5 வருஷம் வீடியோ போட்டிருக்கேன். சப்ஸ்கிரைபர் ஓகே, வியூ டைமிங் தான் வரல இன்னும். வியூஸ் போக மாட்டேங்குது. என்ன வீடியோ போட்டாலும் வியூஸ் போக மாட்டேங்குது நண்பர்களே. நான் தேயிலை தோட்டம் பாருங்கள், எல்லாம் மஞ்சள் மஞ்சளாக மஞ்சள் மஞ்சளாக இருக்குது. உரம் இல்லை, உரம் வாங்கிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்க, ஒரு தேயிலை தோட்டம். இங்க பாருங்க, நான் பிடுங்கின பூ, இந்த பூவுங்க வந்தால் தேயிலை நல்லா வராது. பூவெல்லாம் பிச்சு விடுது. பார்க்கறதுக்கு ஆள் குறவு, அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. இங்க பாருங்க பூ, இதெல்லாம் குருத்து வரணும். இதெல்லாம் ஒரு பூ தான் வந்திருக்கு. இந்த பூவை பிடுங்கி விட்டால் தான் குருத்து வரும். இங்கே பாருங்க, பூ வந்துருக்கு. குருத்து வர வேண்டிய இடத்துல பூ வந்துருக்கு. பூ வந்துச்சுன்னா அங்கே குருத்து வராது. பாருங்க, எல்லாத்துலேயும் பூ இங்கே பாருங்க, நிறைய பூவுங்க இருக்கு. விவசாயத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க மக்கள்னு, எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு நான் பார்த்துருக்கேன் ரொம்ப வீடியோ. அந்த மாதிரி தாங்க தேயிலையும். தேயிலைக்கும் நல்லா பாவனை இருக்கணும், பாவனை இருக்கணும். எந்த நேரமும் அதை பார்க்கணும். என்னென்ன காய் வந்திருக்கா, பூ வந்திருக்கா, எல்லாம் கன்று. இன்னும் 2.5 வருஷம் கன்றுங்க. இதெல்லாம் 2.5 வருஷம் கன்று. கீழே உள்ளதெல்லாம் இதெல்லாம் 4 வருஷம், 4, 5 வருஷம், 5 வருஷமாச்சு.
பாருங்கள் நண்பர்களே, வீடியோ முழுசாக பாருங்கள். பாருங்கள், மரம் ஒன்று உடஞ்சி வந்துருக்கு. அப்படி தேயிலை துண்டு. மேலெல்லாம் கண்ணுங்க இருக்குது. வாரம் கண்ணுங்க போட்டிருக்கோம். பாருங்க, இன்னும் கண்ணுங்க போட இருக்குது. தேயிலைக்கு உரம் கொடுக்கணும். உரம் கொடுத்தா தான் தேயிலை வரும். விவசாயத்துக்கு எப்படி உரம் தேவைப்படுதோ அதே மாதிரி தேயிலைகளுக்கும் உரம் தேவைப்படும். எங்களுக்கு உரம் வாங்குறது சரியான கஷ்டமாக இருக்குது. கஷ்டம்னு சொன்னால் உரம் கிடைக்க மாட்டேங்குது. பாருங்க, பூ பூத்துருக்காங்க. பூ காய் இதெல்லாம் பிச்சு விடணும். பிடிங்கி பிடுங்கி விட்டால் தான் குருத்து வரும். இதாங்க தேயிலை கொழுந்து தான். இந்த சைஸுக்கு தான் கொழுந்து எடுக்கிறது. இன்னும் அங்கே மட்டும் இருக்கு பாருங்கள். தேயிலை கண்ணுங்க போட இடம் இருக்குது. இந்த அதெல்லாம் துப்புராக்கணும், க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி தான் உரம் போடணும், கன்று போடணும். இதாங்க என் தேயிலை துண்டு. இப்படியே முழுசாக பாருங்கள் நண்பர்களே. 2.5 வருஷமாக வீடியோ போய் போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் மேலே வரவே முடியல. பாருங்க, எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க கொஞ்சம். பாருங்க, எல்லாம் பிடிங்கி விடும் அந்த காயெல்லாம். இங்கே பாருங்க, பூ பூத்துருக்கு. இந்த மாதிரி பூ பூத்தா மரம் பெருக்காது. தேயிலையில் கொழுந்து எடுக்க முடியாது. தாங்க நண்பர்களை, ஏ விட்டு தேயிலை துண்டு. பாருங்க, மரம் இல்லாமல் மரம் எல்லாம் ரொம்ப இதாக இருக்குது.
பாருங்க, பூ பூத்துருக்கதா. ஏன்னா குருத்து வர வேண்டிய இடம். ஒரு காய் காய்ச்சா குருத்து வராது. காயெல்லாம் பிடுங்கி விட்டுக்கிட்டே இருக்கும். தேயிலை துண்டு ஒன்று வளர்த்தா ஒரு ஆள் இருந்துக்கிட்டே இருக்கணும் நண்பர்களே, இதை பார்க்கறதுக்கு. இங்க பாருங்க, விதையும் வந்துருச்சு. சின்ன கன்று தான், 2 வருஷம் கன்றுங்க. பாருங்க பூ, இதெல்லாம் 2 வருஷம் கன்று. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. உரம் இல்லை, உரம் வாங்குறது தான் கஷ்டமாக இருக்குது. பாருங்க நண்பர்களே, நிறைய மரத்துங்களில் பூவும் காயுமா தான் இருக்குது. இந்த வாதுங்க உடஞ்சி வாடுதுன்னு சொன்னால் அது உரம் இல்லாதனால விலை இல்லை. பாருங்க பூ இப்படி பூத்து கிடக்கும். எங்கே மரம் வளர்றது? பாருங்க, எல்லாம் கண்ணுங்க. இன்னும் பெரிய தேயிலையாக இருந்தால் பிரச்சனை இல்லை. கண்ணுங்க தான் மாதிரி பூ வந்தால் மரம் பெருக்காது, கொழுந்து கொடுக்காது. உரம் போட்டால் தான் அதெல்லாம் கிளியர் ஆகும். பாருங்க, பாருங்க, இதில் எவ்வளோ பூ இருக்குன்னு சொல்லி பாருங்க, எவ்வளோ பூ இருக்கு. பூ வந்தால் இந்த மாதிரி குருத்து வராது. அதுக்கு இந்த பூவெல்லாம் உடச்சி விட்டா இந்த இடத்துலலாம் குருத்து வர இடம். பாருங்க, நீளம் குருத்து வர இடம். குருத்து வர இடத்துல பூ வந்துட்டு அப்புறம் குருத்து எங்கேருந்து வரும்? வராது தான் நம்ம நண்பர்களே. பாருங்க, இதெல்லாம் பிடுங்கி விட்டா தான் ஆனால் குருத்து வரும். இங்கே பாருங்க, குருத்து எல்லாம் குருத்து. இங்கே இன்னைக்கு காய் வந்தால் குருத்து வராது. இன்றைக்கி குருத்து வர இடம். பாருங்க, காய் வந்திருக்கு. பாருங்க, நிறைய காய்ங்க இருக்கு. அதான் 2.5 வருஷம் கண்ணுங்க. வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்க, ஏன் குழந்தையில பாருங்க, ஒன்று ஒன்று வாழ்ந்துருக்கு, ஒன்று ஒன்று வரல. எல்லாம் மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கு பாருங்க. மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கிறது வந்து உரம் இல்லாதனால உரம் தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது நண்பர்களே. வாங்கிக்கலாம் லேசில் வரும். பாருங்கள், எவ்வளோ பூ பூத்துருக்குங்க பாருங்க. பாருங்க, நிறைய பூ இது.
பாருங்க. நண்பர்களே, அப்படி தேயிலை துண்டு, தேயிலை தோட்டம் அப்படின்னு சொல்லலாம். தேயிலை துண்டுக்கு இன்றைக்கே தான் வந்தேன். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது 4 வருஷம், இது 4 வருஷம் தான் பாருங்க, நறுங்கி போய் கிடக்கு. இன்னைக்கு தேயிலை வீடியோ, இன்னைக்கு ஒரு தேயிலை வீடியோ. நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.
இதான் நண்பர்களே என் வீட்டு தேயிலை துண்டு பாருங்க. வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.